இப்போ டைம் பார்த்தா மணி பன்னெண்டு மணி, சரிங்களா? இந்நேரத்துக்கு நான் எங்கே போகிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த பின்னாடி நிற்கிது பார்த்தீங்களா ஒரு வண்டி. இந்த வண்டி எடுத்துகிட்டு நான் மைசூர் போகணுமாமா, ஏதோ எமர்ஜென்சியாம்மா. ஃபோன் பண்ணி இந்நேரத்துக்கு என்னை கூப்பிட்றாங்க. முடியாதுன்னு சொன்னேன். இப்போ ரொம்ப எமர்ஜென்சி, காலைல போய் ஆகணும் அப்படின்னு சொன்னாங்க. எக்ஸ்ட்ரா வேணால் கூட தரேன் அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன் நான். ஆல்ரெடி இந்த வண்டியில் வந்து நான் நிறைய வாட்டி மைசூர் போயிருக்கேன். இதில் ஆல்ரெடி வந்து ஷார்ட்கட்டு டோல்கேட் இல்லாமல் போகிறது எப்படின்றத சொல்லியிருக்கேன் நான். இப்போ இதில் இருக்கிற என்னென்ன சுவாரஸ்யங்கள் இருக்குது, நைட் டைமில் போகிறது என்னென்ன சுவாரஸ்யம் இருக்குன்றது எல்லாமே நான் சொல்கிறேன் நான். ஒரு ஒரு காடு தான் ஃபுல்லாகவே சொல்கிறேன், வாங்க தெளிவாக. வண்டிக்கு லோடு ஏற்றிட்டாங்களா சொல்லிட்டு வந்து பின்னாடி வந்து பார்த்தா கம்பெனிலேருந்து ஒரு ஆளை கூட காணோம். ஆனால் ஓரளவுக்கு ஃபுல்லாகவே ஏற்றிட்டாங்க. வண்டி லோட் ஆயிடுச்சு. இப்போ கிளம்புறது தான். இப்போ மூவ் பண்ணிட்டேன், கிளம்ப போகிறேன். ஃபுல் ஃபாரஸ்ட் ஏரியாவை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க. எப் தமிழ்நாடு செக் போஸ்ட் இப்போ தாண்ட போகிறோம் நம்ம. இதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் பார்டர் வரப்போகுது, பார்த்துக்கோங்க. அவ்வளோதான். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கர்நாடகா பார்டர் முடிஞ்சிச்சு. இங்கே இடத்துல மென்ஷன் பண்ணிக்க பாருங்க. இப்போ நம்ம தமிழ்நாடு எல்லை முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம தம் பார்டரு கர்நாடகா பார்டருக்குள்ளே வந்துட்டோம். இதுலேருந்து ஃபுல்லாகவே நமக்கு வந்து எல்லாமே கர்நாடகா தான். ஃபுல்லாகவே ஃபாண்ட்டு கீண்ட்டு எல்லாமே கன்னடால தான் எழுதியிருக்கும் பாருங்க. இப்போ வந்து சரியான காட்டு பகுதிக்குள்ளே என்ட்ராயிட்டோம். அதாவது வந்து ஆனைக்கல் வரணும், ஆனைக்கல்லை தாண்டியாச்சு. இப்போ இது எல்லாமே இதே ரோடு தான். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கிலோமீட்ரு எல்லாம் மரம் செடி எல்லாம் உடஞ்சிருக்கும். ரோடு சரி இருக்காது. இந்த ரோடுக்குள்ளே தான் போகணும். நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த ரோட்ல போகும்போது நான் ஒருத்தன் தான் போகிற மாதிரி தெரியும். எனக்கு பின்னாடியோ எனக்கு முன்னாடியோ யாரும் கிராஸ் ஆகுற மாதிரியே இல்லை, சரிங்களா? நானும் இந்த ரூட்ல ஒரு முக்கால் மணி நேரம் ஆச்சு. முக்கால் மணி நேரமா வந்து டிராவல் பண்ணிட்டு இருக்கிறேன். எதனா நமக்கு முன்னாடி ஒரு வண்டியோ இல்லை எதனாச்சும் ஒன்று ஆப்போசிட்ல கிராஸ் ஆகும்னு பார்க்குறேன். எந்த ஒரு வண்டி எதுவுமே இல்லைங்க. இந்த ரோட்டை பொறுத்த வரையுமே இதுதாங்க நமக்கு ஒரு மைனஸ் பாயிண்ட்டு. ஏதோ ஒரு வண்டி கிராஸ் ஆயிடுச்சுங்க. பரவாயில்ல சாமி, ஏதோ ஒரு கார் ஒன்று கிராஸ் ஆயிடுச்சுங்க. ஆனா உண்மையிலேங்க இந்த ரோடை பொறுத்த வரையும் கண்டிப்பா ஒரு வண்டி கூட கிராஸ் ஆகாது. இன்னைக்கு ஏதோ பரவாயில்ல ஒரு வண்டி கிராஸ் ஆயிட்டு இருக்கு. ஏன்னா அப்படின்னா ஒரு வேளை டைமிங் இருக்கிறனால கொஞ்சம் அந்த பன்னெண்டு மணி அப்படின்றனால ஒரு வண்டி கிராஸ் ஆயிருக்காது காருக்காரங்க. அதுவும் இன்னைக்கு சண்டேன்றனால மோஸ்ட்லி எங்கன்னா போறனால கூட கிராஸ் ஆகிக்கலாம். மற்ற நாள்ல இந்த பக்கம் ஒரு ஈக்காக கூட கிராஸ் ஆகாது. ஏன்னா ஃபுல்லாவே காடு. இங்க பாருங்க, நீங்களே பாருங்களேன், இந்த சமாதிக்கு மாதிரி எல்லாம் இருக்கும் பாருங்க. அங்க பாருங்க, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றது, சமாதிங்க இதெல்லாம். ஃபைனலா எப்படியோ ஒரு டீ கடையை கண்டுபிடிச்சிட்டோங்க. மணி ரெண்டு மணி ஆச்சு. நிறைய வண்டிங்கெல்லாம் நின்று டீ குடிச்சிட்டு இருக்காங்க. நாமளும் போய் ஒரு டீயை போட்டு டீயை குடிக்க வேண்டியது தாங்க. டீ ஓரளவு குவாலிட்டி கம்மி தான், இருந்தாலும் என்ன பண்றது.
டீ குடிச்சாச்சு. இப்போ டீ கடையிலேருந்து கிளம்பிட்டோம். டீ குடிக்கிறது குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து தூக்கம் வராமல் இருக்கிறதுக்கு சென்டர் ஃப்ரெஷ்ஷு ஒரு ரெண்டு மூணு வாங்கி போட்டிருக்கேன். மோஸ்ட்லி இந்த மாதிரி லாங் போகிறவங்க இந்த மாதிரி போட்டுட்டு போகிறது பெஸ்ட்டு. ஏன்னா கொஞ்சம் தூக்கத்தை கண்ட்ரோல் பண்ணிவிட்டு நம்ம போய் சேர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? அதேமாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, அன்டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் போலீஸ்காரங்க வந்து பன்னெண்டு மணிக்கு மேலே கடை இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லுவாங்க. என்ன கேட்க போனால் பன்னெண்டு மணிக்கு மேலே கடை இருக்கணும்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா எவ்வளவோ பாசிங்ஸில் ரோட்டில் டிரைவருங்க எல்லாருமே, எல்லா வாகன ஓட்டுநர்களும் எல்லாருமே போவாங்க. அவங்களுக்கு தூக்கத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு இது என்னன்னா, ஃபுட்டோ அந்த மாதிரிலாம் கிடையாது. ஒரு சிங்கிள் டீ இல்லைன்னா ஒரு காஃபி, இதுதான் எதிர்பார்க்குறாங்க. ஸோ கண்டிப்பாக அவங்களாம் ஓப்பன் பண்ணி வைக்கிறது தான் பெஸ்ட்டுன்னு நான் சொல்கிறேன். நான் ஒரு சில பேர் நினைப்பாங்க, அவங்களுக்கு பிஸ்னஸ்க்கு அவங்க ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்கப்பா அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. அதெல்லாம் கிடையாதுங்க. உண்மையிலே சொல்லப்போனால் அவங்க பண்ணுற அவங்க ஓப்பன் பண்ணி பிஸ்னஸ்ன்றது ரெண்டாவது செகண்டரி. அவங்க வந்து அவங்க இருக்கிறனால தான் எத்தனையோ பேர் வந்து தூக்கம் கெடாம அவங்களோட பாயிண்ட்டுக்கு போய் சேர்றாங்க. ஸோ அதனால் வந்து எல்லாருமே முடிஞ்ச அளவுக்கு ஒரு சில பேர் திறந்து வைக்கிறதா பெஸ்ட்டுன்றதை நான் சொல்கிறேன். நான் முடிஞ்ச அளவுக்கு டீ கடைக்காரங்கெல்லாம் ரோட்டில் போகிற டிரைவருங்களை எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கன்னு தான் நான் சொல்கிறேன். நான் எப்படியோ ஒரு வழியாக மைசூர் வந்துட்டேன். நான் கொஞ்சம் லைட்டாக தூக்கம் இழுக்குது. கரெக்டாக மைசூர் வந்த உடனே லைட்டாக தூக்கம் இழுக்குது. பாருங்க, இதில் இது பஸ் ஸ்டாப் நேமு கடைக்கோலா. அவ்வளோதான். இப்போ இதுக்கு மேலே வந்து உள்ளே வந்து நம்ம வீடியோ எடுக்க முடியாது, ஏன்னா ஃபோன் அலோடு கிடையாது. ஸோ அதனால் வந்து நான் உள்ளே அன்லோடு பண்ணிவிட்டு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் எத்தனை மணி ஆகுது என்னன்னு பார்த்துட்டு அப்புறம் உங்களுக்கு நான் சொல்கிறேன் நான். ஓகேங்களா? பாருங்கள், வந்துருச்சு T V S. T V S இங்கே செக்யூரிட்டி கேட் ஓப்பன் பண்ண போகிறேன்.